வாசிப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 18வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்க கேட்போம். நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 21வது வசனம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார். எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாமா? மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். இங்கே சாலமோன் ரெண்டு காரியத்தை தம்முடைய ஜனங்களுக்கு வலியுறுத்தி சொல்லுகிறார். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். ஹல்லேலூயா. மரணமோ ஜீவனோ நாவினுடைய அதிகாரத்தில் இருக்குமா? அவ பாருங்க, வசனம் சொல்லுது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நான் மரணத்தை என்னைக்குமே என்ன செய்யறது இல்ல, விரும்புறது இல்லை. ஆனா ஜீவனை என்ன செய்யறோம், விரும்புகிறோம். ஹல்லேலூயா. அப்போ வேதம் சொல்லுகிறது, அதில் பிரியப்படுகிறவர்கள். அப்போ மரணத்துக்கு பிரியப்படுகிறவன் மரணத்தை அடைகிறான், ஜீவனிலே பிரியப்படுகிறவன் ஜீவனை அடைகிறான். அப்போ வேதம் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஒரு மனுஷன் வாழ்றதா இருந்தாலும் அது நாவால தான், ஒரு மனுஷன் சாகிறதா இருந்தாலும் அது நாவால தான். அப்பனா என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நீ நல்லபடியா உன் வாழ்க்கையை வாழணும்னா உன் வாயிலிருந்து புறப்படுகிற நல் வார்த்தைகளை கர்த்தர் கவனிக்கிறார். உன் வாயிலிருந்து எப்படிப்பட்ட வார்த்தைகள் புறப்படுகிறது? நல்ல நல்ல வார்த்தை நம்ம வாயில வருதா? எப்படிப்பட்ட வார்த்தையை நம்ம பேசுறோம்? சாதாரணமா வீட்டுல நம்ம எப்படிப்பட்ட வார்த்தைகளை உபயோகிக்கிறோம்? அப்போ மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. உன் வாயினுடைய வார்த்தை பலிக்கும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீ வாயை திறந்தா பலிக்கும். ஆமென் சொல்லுவோமே. நீ வாயை திறந்து சொல்றதுதான் என்ன செய்யும்? பலிக்கும். அப்போ நீங்க தினமும் காலைல எழுந்த உடனே என்ன தெரியுமா சொல்லணும்? நான் ஒரு சிலவங்களை கேட்பேன், போனை எடுத்த உடனே கேட்பேன், நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்பேன். ஒரு சில பேர் நல்லா இருக்கிறோம் பிரதர், ஆண்டோட கிருபையினால நல்லா இருக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் ஏதோ இருக்கிறோம் பிரதர். இன்னொரு சில பேர் அது ஒண்ணுதான் குறை இப்போ அப்படின்னு. ஆமீன் சொல்லுவோமே. நான் சொல்றேன் பாருங்க, இந்த ஏதோ இதெல்லாம் கடைசி வரைக்கும் ஆகும், ஏதோ தான் இருக்கும். ஆமீன் சொல்லுவோமே. உன் வாயில நீ என்னைக்கு நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருக்கிறேன்னு சொல்றியோ அதை கர்த்தர் கவனிச்சு உன்னை நல்லாக்குவார். ஆமீன் சொல்லுவோமே. அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. உன் வாய் எப்படிப்பட்ட காரியத்தை பேசுகிறதோ, எதை உன் இருதயம் விரும்பி நீ அதை வெளிப்படுத்துறியோ, அதுதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கிறதா இருக்குது. நீ நல்ல காரியத்தை பேசுறது கிடையாது, பேசுறதெல்லாம் மோசமான காரியத்தை பேசிட்டு நல்லா இருக்கணும்னு நினைச்சா எப்படி? ஏன்னா உன் வாயில உனக்கு என்ன வச்சிருக்கிறார் ஆண்டவரு? அதிகாரத்தை வச்சிருக்கிறாரு. இந்த அதிகாரத்தை பிரியப்படுகிறவர்கள் அந்த கனியை புசிப்பார்கள். நீ நல்லதா பேசுனீன்னா நல்ல கனி உனக்கு கிடைக்கும். நீ கெட்டதா பேசுனா கெட்ட கனியை புசிப்பா. பாவக்காவை எத்தனை பேர் சாப்பிடுவீங்க? வெறும் வாயில சமைச்சு சாப்பிடுவீங்களா? ஆமா, 90% பீப்புள் பாவக்காய் என்ன செய்யறது இல்ல. ஏன்? ஏன் சத்தமா சொல்லுங்க. அப்ப மனுஷனுடைய நாக்குக்கு கசப்பு என்னது? விருப்பம் கிடையாது. மனுஷனுடைய நாக்குக்கு கசப்பு விருப்பம் கிடையாது. இதே ஒரு பாதுர்ஷா, ஒரு லட்டு, ஒரு குலோப் ஜாமுன் இதெல்லாம் கிடைச்சிச்சுன்னா என்ன பண்றது? இப்படி பார்த்துட்டு இப்படி திரும்புறதுக்குள்ள காணா போயிடுது. ஆமென்னு சொல்லுவோமே. அல்லேலூயா. ஏன்னா இந்த நாவு ருசி கண்டுருச்சு, அந்த ஸ்வீட்டோட ருசியை கண்டுருச்சு. எதை விரும்புறோமோ இல்லையோ, இந்த நாவு அந்த இனிப்பை ரொம்ப விரும்புது. ஆமென்னு சொல்லுவோமே. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைய, உன் வாயை திறந்து நீ எதை பேசுறியோ அதுதான் உனக்கு வாழ்க்கையில. பக்கத்துல பார்த்து நீ என்ன பேசுறியோ அதான் உன் வாழ்க்கை. கர்த்தர் என்ன நல்லா வைப்பார், என் வாழ்க்கையில நான் நல்லா இருப்பேன், நான் ஆரோக்கியமா இருப்பேன். நீங்க முதல்ல அறிக்கை பண்ணாதான் தேவன் உங்களை நல்லா வாழ வைக்க முடியும். அல்லேலூயா. நீங்க அறிக்கை பண்ணாத வரையிலும் உங்களால எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. பாருங்க, உலகத்தில் இருப்பவர்களை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஆமென் சொல்லுவோமே. உன் வாயில புறப்படுகிற காரியத்தை வச்சுதான் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இருக்கிறத வச்சு. ஆமா, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு என்ன பண்றது? அப்படி ஆசைப்படும் பொழுதுதான் நம்ம வாயில இருந்து வார்த்தை நெகட்டிவா வர ஆரம்பிக்குது. என்ன பிரதர், ஒண்ணுமே பண்ண முடியல, கடைசி வரைக்கும் ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்ககிட்ட இல்லாததை இருக்கிறவைகளை போல மாற்றுகிறவர் தான் என் தேவன். ஆமென் சொல்லுவோமே. பர்சுல காசு இல்லையா, பர்ஸை எடுத்து வச்சு கையை வச்சு ஜெபம் பண்ண, ஆண்டவரே உள்ள 20,000 இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆமென் சொல்லுவோமே. அல்லேலூயா. பர்ஸை எடுத்து வச்சு ஜெபம் பண்ண, ஆண்டவரே உள்ள 10,000 இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நீங்க நம்ப மாட்டீங்க. இப்படி ஒரு விசுவாச ஜெபத்தை செஞ்சு பாருங்க. நான் சொல்றேன், உன் வாயில நல்ல வார்த்தை உண்டாச்சுன்னா, உனக்கு பசிச்சதுன்னா அங்க யார்ட்டையாவது கர்த்தர் பேசிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். ஆமென் சொல்லுவோமே. உனக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா அங்க கர்த்தர் யார்ட்டையும் ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாரு அர்த்தம். ஆமென் சொல்லுங்களேன். நல்லா கவனிங்க, நம்ம ஆண்டவர் ரொம்ப சூப்பரான ஆண்டவர். ஆமென், ஹல்லேலூயா. உன் தேவைக்கு கர்த்தர் அங்க யாரோ ஒரு மனுஷன் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரு, உருவாக்கிட்டு இருக்கிறாரு. உன் வாயில பிறகுற வார்த்தை. ஏன்னா நீ பிடிச்சிட்டு இருக்கிற ஆண்டவர் கல்லோ மண்ணோ உயிரற்ற ஒரு ஜடமோ கிடையாது, அவர் உயிர் உள்ள தேவன். ஹல்லேலூயா. உயிருள்ள தேவனை வணங்குற நீங்க உயிருள்ள வார்த்தைகளை பேசணும். 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 16வது வசனம். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. ஹல்லேலூயா. இந்த சம்பவத்தை உங்களுக்கு சுருக்கமா சின்ன கதையை போல சொல்லிடுறேன். இங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போறது எலியாவை குறித்தோ அந்த மாவை குறிச்சோ அந்த கலசத்துல இருக்கிற எண்ணெயை குறிச்சோ இல்ல. தேசத்துல மழை கிடையாது. 3 வருஷம் 6 மாசம் தேசத்துல மழை இல்ல, தேசம் பூரா பஞ்சம். ஆனா ஆண்டவர் எலியாவை பார்த்து சொல்றாரு, நீங்க இருக்காத. ஏன்னா வானத்தை பூட்டுனதே யாருதான்? எலியான ஒரு மனுஷன் இருந்தார். அவர் என்ன பண்ணார்னா, ஆகாப்னு ஒரு ராஜாவோட நாட்கள்ல வாழ்ந்தார். இந்த எலியா என்பவன் ஒரு தீர்க்கதரிசி. இந்த ராஜா கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான காரியத்தை செஞ்சதுனால திடீர்னு வந்து ரோட்ல நின்னு அந்த ராஜாவை பார்த்து சொல்றாரு, என் வார்த்தையின் வழி அல்லாமல் நான் சொல்லாம இந்த தேசத்துல இனிமே மழையும் பெய்யாது பனியும் பெய்யாதுன்னு சொல்லி வானத்தை என்ன பண்ணிட்டாரு, பூட்டு போட்டு பூட்டிட்டார். இப்போ தேசத்துல மழையும் கிடையாது பனியும் கிடையாது, வறட்சி. இப்போ இந்த ராஜா என்ன செய்யறான்னா, இந்த எலியாவை கொல்றதுக்கு தேடுறான். இவன் எங்கேயாவது இவனை பிடிச்சி என்ன செஞ்சிடணும், கொன்றுடணும் இவனை அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் என்ன பண்றாரு தெரியுமா, இந்த எலியாவை நீங்க இருக்காதப்பா, நீ கேரித்துன்னு ஒரு ஆற்றங்கரை இருக்குது, கேரித்துன்னு ஒரு ஆற்றங்கரை இருக்குது, அந்த ஆற்றங்கரையில போய் ஒளிஞ்சுக்கோ, உனக்கு டெய்லி சாப்பாடை நான் என்ன செஞ்சிருவேன், கொடுத்துருவேன். யார் ஆண்டவர் எனக்கு சாப்பாடு எடுத்துன்னு வருவான்னு பார்த்தா, நான் காகங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். யாருக்கு சொல்லியிருக்கிறாரா சொல்லுங்க, காக்காக்கு சொல்லிக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன பாரு, உனக்கு ஒரு தேவைன்னா கர்த்தர் யார்கிட்டயோ பேசுவார். அது மிருகமா கூட இருக்கலாம், அது மனுஷனா கூட இருக்கலாம். ஆனா ஆண்டவர் பிடிச்ச மிருகத்தை பாருங்க, சூப்பரான மிருகம். இது போய் நிலாவில என்ன பண்ணிடுச்சு, அப்படி சொல்லுங்க, நிலாவிலே போய் என்ன பண்ணிடுச்சு, படையை தூக்கின்னு வந்த சம்பவம் இருக்குது. அப்படிப்பட்ட பெயர் போன ஒரு பறவை தான் என்ன பறவை, காக்கா. இந்த காக்காவை சூஸ் பண்றார்.
என்ன சூஸ் பண்றாரு தெரியுமா? காலையிலையும் சாயங்காலமும் வாயில பிரெட்டையும் கறியையும் தூக்கிட்டு வந்து போடுது அந்த எலியாக்கு சாப்பாடு. நிலாவிலே போய் வடையை சுட்டுன்னு வந்த காக்கா இப்ப வாயை கட்டிக்கின்னு யாருக்கு சாப்பாடு எடுத்து வந்து கொடுக்குது? எலியாவுக்கு அப்பத்தையும் இறைச்சியும் ஒரு வேளை இல்ல ரெண்டு வேளை எடுத்துட்டு வந்து என்ன செய்தான்? கொடுக்குதான். தாகத்துக்கு அவர் என்ன பண்றாரு? அந்த ஆற்றங்கரையில் இருக்கிற தண்ணியை குடிச்சுக்கினார். ரொம்ப நாளா இதான் நடந்தது. ஒரு குறிப்பிட்ட நாள் வந்த உடனே தேசத்துல மழை இல்லாதனால அந்த தண்ணி என்ன செஞ்சிருச்சு? வற்றி போனது. இப்படி வற்றி போனோடனே இப்ப ஆண்டவர் சொல்றாரு, எலியாவே நீ என்ன பண்ணு, சாரிபாத்துன்னு ஒரு ஊர் இருக்குது, சாரிபாத்துக்கு போ, அங்க ஒரு விதவைக்கு கட்டளையிட்டு இருக்கிற உன்னை பராமரிக்கும்படின்னு சொல்லிட்டாரு. ஆமென் சொல்லுவோமே. இப்போ இவரு சோனா பேக்கெல்லாம் மாட்டிக்கினேன் விறு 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 என்ன பண்றாரு? இப்ப பசி தாங்கல தலைவருக்கு. ஆமென் சொல்லுவோமே. அந்த நாட்களை நம்ம வச்சிருக்கிற டூ வீலர் காரு இதெல்லாம் கிடையாது, நடந்துதான் போனோம். தோல் செருப்பை மாட்டிக்கிட்டு என்ன பண்றாரு தலைவர்? சாரிபாத்தை நோக்கி வேகமா நடந்து போறாரு. நடந்து போனோடனே இந்த ஊர் என்ட்ரன்ஸ் உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு அம்மா இப்ப விறகு பொறுக்கின்னு இருக்குது. ஆமென் சொல்லுவோமே. ஒரு அம்மா விறகு பொறுக்கிட்டு இருக்குது. விறகு பொறுக்கின்னு இந்த அம்மாவை பார்த்து சொல்றாரு, ஸ்திரீயே கொஞ்சம் தண்ணி கொடுக்குறியா எனக்குன்னு கேக்குறாரு. ஆமென் சொல்லுவோமே. உடனே அந்த ஸ்திரீ என்ன பண்றாங்க தெரியுமா? தண்ணி தானே கேட்டீங்க, காசா பணமா, தண்ணி தானே, தோ தரேன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, விறு விறு விறுன்னு வீட்டுக்கு போகும்போது திடீர்னு அம்மா கொஞ்சம் நில்லுமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு, தண்ணி மட்டும் எடுத்துன்னு வராதம்மா, கூட கொஞ்சம் அப்பமும் எடுத்துன்னு வந்துருமா, கொஞ்சம் சாப்பாடு எடுத்துன்னு வந்துருமான்னு சொல்றாரு. இப்ப அந்த அம்மாவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஆமென் சொல்லுவோமே. டென்ஷன் ஆயிட்டு அந்த அம்மா சொல்றாங்க, என்கிட்ட இருக்கிறது கொஞ்சோண்டு மாவும் கலசத்துல கொஞ்சோண்டு எண்ணெயும் இருக்குது, இவ்வளோ ஒரு கைப்பிடி மாவும் கொஞ்சோண்டு எண்ணெயும் இருக்குது, நானே அதை சமைக்கிறதுக்கு தான் விறகு பொறுக்க வந்திருக்கிறேன், சமைச்சு முடிச்சு நானே என் பிள்ளைய சாப்பிட்டுட்டு சாக போறோம், நீங்க என்னடானா என்கிட்டயே ஒன்றும் கிடையாது, என்கிட்டயே சத்தமா சொல்லுங்க, கடவுளுக்கு கொடுக்கணும்னா மட்டும் நமக்கு என்ன இல்லை, என்கிட்ட ஒண்ணும் இல்லை, இருக்கிறதையும் கீழே வச்சுட்டு பாருங்க என் கையில ஒண்ணுமே இல்லையே ஆமென்னு சொல்லுவோமே. அதே மாதிரிதான் அந்த அம்மா தன்கிட்ட இருந்த கொஞ்சம் மாவையும் கொஞ்சம் எண்ணெயையும் பெருசா பார்க்காம என்கிட்டயே கொஞ்சம் தான் இருக்குது, சாப்பிட்டுட்டு நானே என் பிள்ளை என்ன செய்ய போறோம், சாக போறோம், இதுல நீங்க வேற கேக்குறீங்க, நீ யாருனே வேற தெரியலப்பா, தண்ணி கேட்ட, சரி என் வீட்டுல தண்ணி ஜாஸ்தியா இருக்குது, ஏன்னா இந்த சாரிபாத் என்கிற ஊரு தண்ணிக்கு பஞ்சமே இல்லாத ஊரு. ரெண்டாவது இந்த சாரிபாத்னா என்னன்னா ஒலிவ எண்ணெய் அங்கதான் ரெடி பண்றாங்க. ஆமென் சொல்லுவோமே. ஒலிவ எண்ணெய் ரெடி பண்ணுகிற இடத்துக்கு பேருதான் சாரிபாத். அப்ப எண்ணெய்க்கும் அங்க பஞ்சமே இல்லை. ஆனா இவ வீட்டுல என்ன செஞ்சிருச்சு, குறைவுபட்டது. ஆனா இந்த எலியா என்ன தெரியுமா பண்றாரு, சாரிபாத்தை பார்த்து நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான்மா, ஆனா நீ வச்சிருக்கிற கொஞ்சம் மாவுல முதல்ல கொஞ்சம் எனக்கு ஒரு அடைய சுட்டுன்னு வந்து எனக்கு கொஞ்சம் கொடுத்துரு, அப்புறமா நீ சொன்ன மாதிரி என்ன பண்ணு, உன் பிள்ளைங்களுக்கான காரியத்தை நீ செய் அப்படின்னார். இந்த வார்த்தையை அந்த ஸ்திரீ கீழ்ப்படிந்தார். ஹல்லேலூயா. அந்த விதவை அதை கீழ்ப்படிஞ்சு முதல்ல எலியாக்கு ஒரு அப்பத்தை எடுத்துன்னு வந்து என்ன செய்யறாங்க, கொடுத்தாங்க. அந்த அப்பத்தை சாப்பிட்டுட்டு எலியா சொல்றாரு, தேசத்துல மழை பெய்யற வரைக்கும், தேசத்துல மழை பெய்யற வரைக்கும் உன் பாத்திரத்துல மாவு குறையவே படாது, உன் கலசத்துல எண்ணெய் குறையவே குறையாதுன்னு சொல்லிட்டாரு. இந்த வார்த்தையை கேட்ட உடனே அந்த அம்மா என்ன பண்ணுது, வீட்டுல இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் எடுத்து இப்ப கலசத்துல இருக்கிற அந்த எண்ணெயை எடுக்குது. எண்ணெய் எடுக்க எடுக்க எண்ணெய் வந்துட்டே இருக்குது, மாவை எடுக்க எடுக்க மாவு வந்துட்டே இருக்குது. ஆமென் சொல்லுவோமே. அந்த பஞ்ச நாட்கள் முடிகிற வரையிலையும் கர்த்தர் எலியாவையும் போஷித்தார், விதவையும் போஷித்தார். ஹல்லேலூயா. பாருங்க, அந்த விதவைய நல்லா கவனிங்க. இந்த சாரிபாத் என்கிற ஊரு விக்கிரகங்கள் நிறைந்த ஊரு. இங்க ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைங்க யாரும் கிடையாது. இவ ஆண்டவரை ஏத்துக்கலாம் ஏத்துக்கலன்றதெல்லாம் மேட்டர் இல்ல. பக்கத்துல நீ ஆண்டவரை ஏத்துக்கலாம் ஏத்துக்கலன்றதெல்லாம் மேட்டர் இல்ல. நீ உண்மையும் உத்தமமா இருந்தீன்னா கர்த்தருடைய பார்வை உன் மேல இருக்கும். சிம்பிள். நீ உண்மை உத்தமமாய் ஆண்டவருடைய சமூகத்துக்கு எந்த கடவுளை நீங்க வேணா வணங்கலாம், நீ எப்படி வேணா இருக்கலாம். ஆனா உண்மை உத்தமமா இருந்தீன்னா இயேசு உன்னை பாக்குறார். ஹல்லேலூயா. மற்ற தெய்வங்கள் உன்னை பாக்குதா பாக்கலன்னு எனக்கு தெரியல, ஆனா இயேசு உன்னை பாக்குறார். இந்த சாரிபாத்தின் விதவை அவ இயேசுவை அறியாதவ, ஆனா யெகோவா தேவனை பத்தி கொஞ்சோண்டு தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தா. அதனாலதான் எலியாவை பார்த்து சொல்றா, உம்முடைய தேவனுடைய ஆணையின் பேர்ல சொல்றேன், உன் தேவனுடைய நாமத்தோட ஆணையின் பேர்ல சொல்றேன், என்கிட்ட கொஞ்சோண்டு மாவும் கொஞ்சோண்டு எண்ணெயும் தான் இருக்குது, அதை சாப்பிட்டுட்டு நானும் என் பிள்ளை என்ன செய்ய போகிறோம், மரிக்க போகிறோம். எலியா சொல்லுகிறார், இந்த மழை பெய்கிற நாட்கள் வருகிற வரையிலும் உன் கலசத்துல எண்ணெயும் குறையப்படாது மாவும் குறையாதுன்னு சொன்னதை அந்த ஸ்திரீயானவள் நம்பி விசுவாசித்தால் கர்த்தர் அவளை பெருக பண்ணினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வார்த்தையில ஒரு வல்லமை இருந்துச்சு பாருங்க. எலியாக தான், எலியா போஷிக்கிறோன்னு ஆண்டவர் சாரிபாத்துக்கு அனுப்புறாரு. சாரிபாத்துக்கு எங்க வேணா அனுப்பியிருக்கலாம், ஆனா அந்த விதவையின் இடத்துல அனுப்புனதுக்கு நோக்கம் என்ன தெரியுமா? அந்த நாட்களிலே அந்த விதவை எல்லாவற்றிலும் உண்மையுள்ளவளாய் இருந்தார். ஹல்லேலூயா. அதுதான் அங்க வசனம் சொல்லுது. 17வது அதிகாரத்துல நம்ம வாசித்தது போல 16வது வசனம் இல்லையா? 16. இதெல்லாம் ஆண்டவர் அற்புதமா செஞ்சிட்டார். இப்ப அடுத்து ஒரு பிரச்சனை அவங்க குடும்பத்துல ஸ்டார்ட் ஆகுது. என்ன ஸ்டார்ட் ஆகுதுன்னா 17வது வசனத்தை வாசிங்க. நல்லா கவனிங்க. அந்த விதவைக்கு ஒரே ஒரு பிள்ளை. இவ சொல்றா, கொஞ்சம் அப்பதான் இருக்குது, நானும் என் பிள்ளைய சுட்டு சாப்பிட்டு செத்து போயிடுவோம், அதுக்கு மேல எங்கள்கிட்ட என்ன கிடையாது, பாத்திரத்துல மாவும் இல்ல எண்ணெயும் கிடையாது, சாப்பாட்டுக்கு எங்களுக்கு வழி இல்லை, நாங்க சாவ போறோம்னு சொல்லிட்டா. ஆனா எலியா வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, ஆண்டவரோட அதிகாரத்தின்படி இப்ப மாவையும் கொடுத்துட்டார், எண்ணெயும் கொடுத்துட்டார். இப்ப சுகபோகமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு என்ன தெரியுமா நடக்குது, அந்த ஒற்றை பிள்ளை வியாதிப்படுறான், சிக்காகிறான். அவனுக்கு என்ன வியாதினே தெரியல.
அவன் வியாதிப்பட்ட உடனே வேதம் சொல்லுகிறது, அடுத்த வசனத்தை வாசிப்போமே. அவருடைய வியாதி, அதே வசனம் 17ஆம் வசனத்துல அடுத்த பாட்டு, அவனுடைய வியாதி அதிகரித்து கொண்டே, அவனுடைய சுவாசம் போகும் மட்டும் அவனுடைய வியாதி அதிகரித்து கொண்டே இருந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அங்க தெளிவா எழுதப்பட்டிருக்கு. அவன் மூச்சு நிக்கிற வரைக்கும் அந்த வியாதி அதிகமாயிட்டே இருந்துச்சான். என்ன வியாதினே தெரியல. கடைசியில அந்த பிள்ளை என்ன செஞ்சுச்சு? செத்து போச்சு. அந்த பிள்ளை என்ன ஆயிடுச்சு? செத்து போச்சு. வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க. ம் ம் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புள்ள செத்த உடனே இப்ப அம்மாக்கு ஒரு கோபம் வந்து எலியாவை பார்த்து கேட்கிறாங்க, ஐயா தேவ மனுஷனே, எங்க வீட்டுக்கு வந்தது இதுக்குதானா? என் பிள்ளைய சாகடிக்கதானா? எங்க வீட்டுக்கு வந்தது என் அக்கிரமத்தை ஞாபகப்படுத்தவா? ஒருவேளை கடந்த நாட்களிலே இந்த ஸ்திரீயானவள் பாவத்துக்குள்ள இருந்திருக்கலாம். இப்ப அந்த பிள்ளை செத்த உடனே இவங்களுக்கு என்ன தெரியுமா எண்ணம்? என் பாவத்தால என் அக்கிரமத்தால தான் கர்த்தர் பிள்ளை என்ன செஞ்சிட்டாரு? அடிச்சிட்டாரு. இப்ப எலியாவை பார்த்து கேட்கிறாங்க, என் வீட்டுக்கு நீ வந்தது நான் செஞ்ச பாவத்துக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு தான் கடவுள் உன்னை அனுப்பிச்சாரா? என் பிள்ளை செத்து போச்சே, நீ தேவ மனுஷன் தானே. ஆங்கில வேதாகமத்துல சொல்லுகிறது, man of God please help me, தேவனுடைய மனுஷனே எனக்கு உதவி செய்யும், என் பிள்ளை மரித்து போயிருக்கிறான். ஆனா எலியா என்ன தெரியுமா பண்ணாரு? அந்த அம்மா கிட்ட உன் பிள்ளைய என்கிட்ட கொடு அப்படின்னு கேட்டார். அந்த பிள்ளைய கொடுன்னு கேட்டுட்டு வீட்டுல போயிட்டு பிள்ளைய தூக்கிக்கிட்டு, இந்த அம்மா கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறாங்க பிள்ளையோட, இவருக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பெட்டெல்லாம் போட்டு கொடுத்துருக்குறாங்க தங்குறதுக்கு. இவர் என்ன பண்றாரு, அந்த பிள்ளைய அப்படியே தூக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போயிட்டு தான் படுத்து இருந்த கட்டில் மேல கடத்திட்டு ஆண்டவர்கிட்ட இப்ப ஒரு ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே, எனக்கு தங்கவும் சாப்பிடவும் இடம் கொடுத்த இந்த ஸ்திரீயினுடைய பிள்ளையை நீங்க எடுத்துட்டீங்கன்னா இவ என்னதானே குறை சொல்றா, உண்மைதானே ஆண்டவரை அவமதிக்கிறா, அப்படி செய்யாதீங்கப்பா, இந்த பிள்ளைக்கு ஜீவனை கொடுங்கன்னு சொல்லி அவன் ஜெபிக்கிறான். ஹல்லேலூயா. அவன் ஜெபிக்கிறான். அவன் ஜெபம் பண்ணிட்டு 3 முறை அந்த பிள்ளை மேல என்ன செய்யறாரு? குப்புற குப்புற படுத்து என்ன செய்யறாரு? எழுந்திருக்கிறாரு. உடனே பிள்ளைக்கு ஜீவன் வந்தது. அந்த பிள்ளைய மறுபடியும் தூக்கின்னு வந்து அம்மா கிட்ட கொடுத்து, பார் உன் பிள்ளைய நான் ஜீவனோட கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டார். இப்ப விஷயம் என்னன்னா, ஏன் சடனா அந்த பிள்ளை செத்து போச்சு?
ஏன் சடனா ஒரு சிக்கு வந்துச்சு? கர்த்தருடைய மனுஷன் வீட்டுல இருக்கிறாரு, சாதாரண மனுஷன் இல்ல, தீர்க்கதரிசி. அப்ப வரப்போற காரியம் முன்னாடி அவருக்கு என்ன செய்யும் தெரியும். மாவு வர்றதுக்கு முன்னாடியே சொல்றாரு, இனி உன் பாத்திரத்துல மாவு குறையாது. மாவு வருது. என்ன குறைஞ்சப்ப சொல்றாரு, என்ன வர்றதுக்கு முன்னாடியே சொல்ற, இனி என்ன வரப்போகுது, என்ன வந்துச்சு. மழைய பூட்டுனாரு, எல்லாமே செஞ்சாரு. ஆனா பிள்ளை சாக போறது மாத்திரம் எலியாக்கு தெரியல. எலியா அதே வீட்டுள்ளதான் இருக்கிறாரு. ஆனா பிள்ளை சாக போகுது, வியாதிப்பட போறான் அப்படின்றது எலியாக்கு தெரியல. ஒரு தேவ மனுஷன் வீட்டுல இருக்கும் பொழுதே அங்க ஒரு மரணம் ஏற்படுது. ஒரு கர்த்தருடைய பிரதிநிதி வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுதே அங்க ஒரு வியாதி உள்ள வருது. ஒரு கர்த்தருடைய மனுஷன் அந்த இடத்துக்குள்ள வாசம் செய்யும் பொழுது அங்க ஒரு இழப்பு ஏற்படுது. இதெல்லாம் எப்படி நடக்குது தெரியுமா? எவ்வளவு பெரிய தேவ மனுஷன் உனக்குள்ள உன் வீட்டுக்குள்ள இருந்தாலும் வாயின் வார்த்தை ரொம்ப முக்கியம். என்கிட்ட கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்குது, நாங்க சாப்பிட போறோம், அதுதான் எங்களுக்கு சாப்பிட போறோம்னு அவ சொல்லியிருக்கலாம். சாப்பிட்டு சாவோன்னு சொன்னா பாருங்க, பிசாசு புடிச்சிட்டான் ஒரு புடி. சாப்பிட்டுட்டு சாவோன்னு சொன்னா, என் பிள்ளைய நான் செத்து போயிடுவேன்னு சொன்னா, பிசாசு பிள்ளைய புடிச்சிட்டான். அல்லேலூயா. உன் வாயின் வார்த்தை ரொம்ப முக்கியம் கர்த்தருடைய பிள்ளைய. உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க எதை சேர்த்து வைக்கிறீங்களோ இல்லையா, நல் வார்த்தைகளை சேர்த்து வையுங்கள். நல்லதை சொல்லிக் கொடுங்க உங்க பிள்ளைக்கு, நல்ல வார்த்தையை சொல்லிக் கொடுங்க, நல்லதை பேசணும்னு சொல்லிக் கொடுங்க, தீமையை சொல்லியே கொடுக்காதீங்க. ஆமென் சொல்லுவோமே. நன்மையான வார்த்தை வாயில புறப்பட்டுச்சுன்னா அது நல்ல கனிகளை புசிக்கிற ஒரு காரியமாய் மாறும். பாருங்க, இந்த ஸ்திரீயானவள் கோபத்துல சொன்ன ஒரு வார்த்தை பிள்ளையை சாகடிச்சது. ஒருவேளை அந்த வீட்டுல எலியா இல்லைன்னா, ஒருவேளை அந்த வீட்டுல எலியா தங்கலனா, எண்ணெயும் மாவையை கொடுத்துட்டு போயிட்டு இருந்தாருன்னா, ஆசீர்வாதம் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் உள்ள இருக்கு, அனுபவிக்க வேண்டிய பிள்ளை மரிச்சு போச்சு. ஆண்டவரே ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு கேட்டு ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவீங்க. ஆனா வாயில பேசுற சாதாரண வார்த்தையில ஆசீர்வாதம் வீட்டு உள்ள இருக்கும், நீ மண்ணு உள்ள இருப்ப. ஆமென் சொல்லுவோமே. பக்கத்துல அதனாலதான் சொல்றது, உடம்பு சரியில்லைனா கூட நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லு. பயப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும். ஆண்டவர் உன்னோட கூட இருக்கிறார். பாருங்க, தேவ மனுஷன் இருக்கிறாரு, ஆனா அங்கதான் ஒரு இழப்பு. தேவ மனுஷன் இருக்கிறாரு, அங்கதான் ஒரு நோய். தேவ மனுஷன் இருக்கிறாரு, அங்கதான் ஒரு மரணம். காரணம் என்ன தெரியுமா? தேவ மனுஷன் அங்க இருந்தாலும் இல்லாட்டாலும் உன் நாவின் அதிகாரத்திலே கர்த்தர் ஜீவனையும் மரணத்தையும் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உன் வாயில நீ என்ன பேசுற அதான் பெற்றுக்கொள்வேன். உன் குடும்பத்துல வியாதி இருக்குதா? கர்த்தர் என் குடும்பத்திலே வியாதிகளை நீக்கி போட்டதற்கு ஆமென் சொல்லுங்க. ஆமென் சொல்லுவோமே. நீ வருமானத்துல ரொம்ப குறைவுள்ள ஒரு குடும்பமா இருக்கிறீங்களா? கர்த்தர் என் வருமானத்தை பெருக்க பண்ணுவார். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு குறைவும் இல்லாமல் கர்த்தர் உங்களை என்ன செஞ்சிருக்கிறாரு? வழி நடத்தி இருக்கிறார்.
நீங்க கேட்கிறதை பெற்றுக்கொள்ளுவீர்கள். நீங்க ஆண்டவர்கிட்ட எதை கேட்கிறீங்களோ அதை தான் பெற்றுக்கொள்ளுவீங்க. அந்த ஸ்திரீ எண்ணெயும் மாவையும் கேட்கல. கர்த்தர் அவளை ஆசீர்வதிக்க நினைச்சு ஆசீர்வதிச்சார். ஆனா அந்த எண்ணெய் மாவுக்காக, அந்த ஒரு அப்பத்துக்காக தான் பிள்ளையோட ஜீவனை கொடுத்துட்டான். ஆனா என் பிள்ளைய செத்து போவோன்னு சொல்லிட்டான். பிசாசு பிடிச்சிட்டான். உன் வாயின் வார்த்தையில பிசாசு கவனமா இருக்க. அல்லேலூயா.